ஒன்பதாம் தேதி ரிலீஸ் நாங்க ஒன்பதுல இருந்து பொங்கல் வரையும் இளைஞர்கள் இளைஞர்கள் பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் குடும்பத்தோட வந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசையில இருக்கும். இது சென்சாருக்கு அப்பாற்பட்ட விஷயமா, அது அரசியலை பொறுத்ததாது. இது வந்து ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றம். படத்துக்குன்னு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் எல்லாராண்டியும் இருக்கும். அது எத்தனை நாள், மூணு நாள், அந்த மூணு நாள் கொஞ்சம் குடும்பத்தோட பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்காக தான் இந்த படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிட்டு ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினாறாம் தேதி மேல குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். ஏன்னா ரசிகர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். படம் வெளியே வரக்கூடாதுன்ற அவங்களோட உள்நோக்கம். இது அரசியலைய பத்தியும் சினிமா பத்தியும் அரசியல் கட்சிக்காரனுக்கு சினிமா என்ன தேவை? சினிமான்றது ஒரு பொழுதுபோக்கு படம். ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் பார்ப்பாங்க, அமைதியா போவாங்க. இந்த திரைப்படம்ன்றது பொழுதுபோக்கு மக்களுக்காக அன்பளிப்பா கொடுக்கிறது. அதுவும் கடைசி படம் என்பதால் நான் விஜய் ரசிகர் என்று சொல்ல, அஜித்தோட ரசிகன் இருந்தாலும் ஒரு ரசிகரை பாராட்டுவேன். அவர் நடிப்புல நிறைய படம் பார்த்தா இருக்கேன். எதுல பூவே உனக்காகல இருந்து குஷி படத்துல இருந்து எல்லாத்தையும் பார்ப்பேன். இதெல்லாம் பொழுதுபோக்குக்கான படம், இது அரசியல் எல்லாம் கிடையாது. மக்களுக்கு பொழுதுபோக்காக கிடைக்க வேண்டிய விஷயம். இதை தடை பண்றது சட்ட ரீதியா இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் சேர்ந்து சந்திக்க வேண்டிய விஷயம் இது.
இவனுங்க ஏன் ப்ரோ, நானே என்ன சொல்றதுனே தெரியல ப்ரோ. இவனுங்க எதுக்குனால தள்ளி தள்ளி போறானுங்க? அந்த ரீசனும் கோர்ட்டும் ஒழுங்கா சொல்ல மாட்டுது. இல்ல கோர்ட்டே அவங்க சப்போர்ட்ல தான் இருக்கானுன்னு தெரியல. இதுல என்ன குழப்பம்னு தெரியல. ஃபர்ஸ்ட் கோர்ட் இன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, யூஎஸ் சான்றிதழை கொடுத்து அந்த படத்தை கொஞ்சம் தணிக்கை குழுக்கு அனுப்புன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி இருபத்தோராம் தேதி தான் நான் முடிவே சொல்லுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இது எப்படி காசை வாங்கிட்டு பேசுறதா, இல்ல அரசியல் கோசம் பேசுறதா, இல்ல இந்த படம் இந்த மனுஷனை இந்த படத்தை கெரியரை முடிக்கணும்னு சொல்லிட்டு பேசுறதா, அது என்னன்னே புரியல ப்ரோ. ஃபுல்லா பாலிடிக்ஸ் இருக்கு இந்த படத்துல. அண்ணனை முடிக்கணும்னு நினைக்கிறானுங்க. அண்ணனெல்லாம் நீங்க முடிக்கவே முடியாது. எங்களை தா எங்க அண்ணன் தம்பிங்க தாண்டி தங்கச்சி மாருங்களை தாண்டிலாம் எங்க அண்ணனை தொடவே முடியாது. எங்களை தொட்டு தான் எங்க அண்ணனை தொடணும், டச் பண்ணவே முடியும் ஃபர்ஸ்ட். அதான் ப்ரோ, சென்சாரை கட் பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன சீனையும் மியூட் பண்ணியாச்சு. இப்போ போய் தணிக்கை குழு என்ன சொல்லுது, இன்னைக்கு காலையில நியூஸ் அதுலயும் ஓகேன்ட்டாங்க கேவிஎம் ப்ரொடியூசர். இதே மாதிரி ப்ரொடியூசர் என்னதான் பண்ணுவாரு? இதுல வந்து ஃபுல் ஃபுல்லா உள் உள்நோக்கம் இருக்கு கண்டிப்பா. கோர்ட்டு வந்து சாதாரணமா வந்து ஒரு தீர்ப்பை சொல்ல மாட்டாங்க. யூஎஸ் சென்டர்ல கொடுத்து அவங்களே படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி அவங்க அப்ரூவல் கொடுத்துறாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஏதோ பண்ணுனுக்குது. அண்ணன் கட்சியில இருக்கிறதுனால பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால அவர் பேச அவங்கள சார்ந்து ஸ்ட்ரெயிட் அடிக்கிறதுனால இதுல கையை வைக்கிறானுங்க. அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட்டு. படம்னா இப்போ வந்து ஒரு ஜன படம், அவரும் தமிழ்நாட்டுல இந்த நாட்டு தான், அவரும் ஜனநாயகம் ஒரு நம்மளமே ஒரு ஆளு. அவருக்கு ஏன் இந்த நெருக்கடி கொடுக்கணும்னா எங்களோட கேள்வி. ஒரு தம்பி மாறினா என் கேள்வி என்னன்னா அதுதான், நீங்க ஏன் இந்த மனுஷனுக்கு இப்படி பண்றீங்கன்னு தான் கேட்கிறேன். அரசியல்ல முதலே அவ டைரக்டா மோது, எங்க அண்ணன் மோதுவாரு, உன்னாலே ஏன் பாலிடிக்ஸ் இதுல பண்ற எச்சத்தனமா தான் கேட்கிறேன்.
தாண்டி தாண்டி போகுது. எவ்வளவுதான் பொறுமை நாங்க கிடக்குதா, போயிட்டு வர செலவே போகுது, எங்களுக்கு வேலை போகுது, எவ்வளவு இஷ்யூ ஆகுது. அவனுங்களோட டார்கெட்டே பராசக்தி, பராசக்தி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எங்க தலைவர் வந்து வராவே பண்ணுறானுங்க. பராசக்தி வந்து சொல்லிட்டு தான் எங்க இவர் படம் வந்து அவர் படம் அவர் ப்ரொடியூசர் லாஸ் ஆயிட போறோம்னு சொல்லிட்டு தான் இவர் படத்தை விட மாட்டாரு. ஏன் கிளாஸ் தானே சொன்னாங்க, கிளாஸ் விட வந்தானே இன்னைக்கு கிளாஸ் விட்டு தானே நாங்க ஜெயிச்சிட்டு இருப்போம். மோதி பார்க்கலாம் வாங்க, பராசக்தியா இல்ல தீய சக்தியா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சக்தியா இருந்தாலும் சரி, எங்க அண்ணன் தூய சக்தி தான் ஜெயிப்பாரு. அது தெரிய மாட்டேது இவனுக்கு அடக்கட்டும் ப்ரோ. நான் தான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறும் தலைவிதி. அன்னைக்கு நாங்க யாருன்னு காட்டுவோம். எங்க அண்ணன் இவ்வளவு நேரம் ஆஃப்லைன்ல எங்களை வச்சுன்னுக்கிறாரு, ஆன்லைன்ல நாங்க பண்ணுவோம். அப்ப தெரியும். ஒரு தாடி தலைவாக்கு பண்ண மாதிரி பண்ணணும் வைங்க, அவ்வளவுதான், தமிழ்நாடு தாங்காது. பாத்துங்க, பொதுமக்களுக்கு சேதாரம் வரக்கூடாதுன்னு அண்ணனோட ஃபேன்ஸ் எல்லாரும் பொறுமையா இருக்காங்க. அவங்க வேலைக்கு போறாங்க வராங்க, அவங்களுக்கு எது இஷ்யூ எதையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணனும் ஆஃப்லைன்ல இருக்காரு கம்முன்னு. ஆனா நீங்க அந்த ஒரு மனுஷனை போட்டு பாடாப்படுத்துறீங்க, ரொம்ப க வருத்தமா இருக்கு. உங்களுக்கு என்ன என்ன தப்பு செஞ்சாரு அந்த மனுஷன் உங்களை வந்து? இன்னைக்கெல்லாம் ரிலீஸ் ஆயிருந்தா எல்லா இடமும் பிளாஸ்டா தான் இருந்திருக்கும். அது உங்களுக்கே தெரியும். உங்க ரிவ்யூவே எடுக்க முடியாது. எங்க அண்ணன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா லியோக்கு பாத்தீங்களா, ட்ரைலருக்கே சும்மா தேட்டர் பிளாஸ்ட் ஆக்கி விட்டோம். எதையுமே துரு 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 நாங்க எடுக்க முடியாது. அண்ணனை மாரி நாங்க ஆஃப்லைன்ல தான் இருக்கணும். உட்காந்து இடத்துல காயின் அடிக்கணும்னா வெயிட் பண்ணி பொறுமையா இருந்து அதை சாதிக்கணும். பொறுமையா கடந்தாதான் சாதிக்க முடியும். அதுதான் அப்படி இருந்துதான் எங்க அண்ணன் வந்த எங்க அண்ணன் வந்தாரு. எல்லாமே சப்போர்ட் இருக்கு.
ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குது ப்ரோ, ஏமாற்றமாக இருக்குது. ஒட்டுமொத்த ஃபேன் சார்பாகவும் சரி ரொம்ப ஒரு ஏமாற்றமாக. படம் பெரிய லெவலில் எதிர்பார்த்த ஒரு படம் ப்ரோ ஜனநாயகன், அது வராதுன்றது ஒட்டுமொத்த ஃபேன் சார்பிலையும் ரொம்ப ஏமாற்றமாக தான் இருக்குது. பார்ப்போம், நான் படம் எப்போ வருதுன்னு தெரியல. ஏரிங் வந்து டுவெண்ட்டி ஒன் தள்ளி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ பராசக்தியுமே நாளைக்கு வரப்போகுது. ஏன்னா அதுக்குமே சென்சார் கொடுக்காம ப்ராப்ளம் ஆகி நேற்று தான் நீ தான் கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு மட்டும் ஏன் கொடுத்த கொடுத்தவங்களுக்கு இந்த படத்துக்கு கொடுக்க தெரியாதா? அதுக்கு ப்ரெஷர் போட்டவங்களுக்கு இதுக்கு ப்ரெஷர் பண்ணி போஸ்ட் பண்ணி கொடுக்க தெரியாதா? கொடுக்கல. ஏன்னா தளபதி வந்து இப்போ அவங்களுக்கு பிரச்சனையா தெரியுறாரு. அந்த மூணு எழுத்து உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. எதனாலனா அவங்க கூட தலைவர் கை கோக்க இந்த ஸ்டேட்லயும் சரி சென்ட்ரல்லையும் சரி யார் ரெண்டு பேருமே தான் வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு கோர்ட்ல ஹியரிங் போயிருக்கு, ஹியரிங் வந்து தள்ளி வச்சிருக்காங்க டேட்டு. அதுல மேல் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. அவங்க என்ன சிங்கிள் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து அது அவசரப்பட்டு விசாரிக்க வேண்டிய ஒரு விசாரணையான்னு கேட்டிருக்காங்க ஒரு தரப்புல. இன்னொரு தரப்புல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது பெரிய லெவலில் எதிர்பார்க்கிற ஒரு படம், பெரிய லெவலில் உழைப்பு போட்டிருக்காங்க, அவங்க ஊதியத்தை போட்டிருக்காங்க, பெரிய லெவலில் எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்றனால அதை வந்து எதிர்பார்த்தாங்க. சரி, எந்த ஒரு சார்பிலையும் உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கல. எனக்கு இதுல என்ன ஒரு ட்ரிகர் ஆன விஷயம்னா, எதுக்கு வந்து சென்ட்ரல்ல இருந்து ஒரு வக்கீல் வந்து ஆஜராகிறாங்க? இப்போ சென்ட்ரல்ல இருந்து உங்களுக்கு இது போடுறாங்களா, ட்ரிகர் பண்றாங்களா? இப்போ இதுல வந்து ஸ்டேட் ஸ்டேட்ல இருந்து அட்வொகேட் ஆஜராகிறாங்கன்னா அது வேற மாதிரி பார்க்கணும். இது சென்ட்ரல்ல இருந்து ஒரு அட்வொகேட் ஆஜராகிறாங்கன்னா மேபி அது ப்ரெஷர்னால ட்ரிகர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இது அவர் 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 இண்டிவிஜுவலா ட்ரிகர் பண்ற மாதிரி இல்ல, ஒட்டுமொத்த ஃபேன்சி ட்ரிகர் பண்ற மாதிரி தான் இருக்கு. அவங்களுக்கு தெரியல, இது பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டா எங்களுக்கு இருக்கு. இதோட பின்விளைவு அவங்களுக்கு என்னன்னு தெரியல. கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கு இதுக்கு ஆன்சர். அவரும் சரி, அவர் சார்பாக நாங்க கொடுப்போம், மக்கள் சார்பாக நாங்கள் கொடுப்போம் அவருக்கு. கண்டிப்பா தேர்தலில் அவர் ஜெயிப்பாரு. இது நாங்கள் ஏன் எலெக்ஷன் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நான் எங்களோட ஆதங்கத்தில் தான் நாங்கள் எலெக்ஷனை பத்தி அந்த பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கோம். இது பாலிடிக்ஸ் பேசக்கூடாதா? தலைவர் சொல்லிட்டாரு பாலிடிக்ஸ் படம் வேற பாலிடிக்ஸ் வேறன்னு சொல்லிட்டாரு. அதுல வர சில வசனத்தை வச்சு நீங்க சென்சார் பண்றீங்க. சரி ஓகே, இருபத்தி ஏழு கட்டு இருபத்தோரு கட்டுலாம் சொல்லியிருந்தீங்க. சரி அவ்வளோ பண்ணி படத்தை விட வேண்டியதானே. சரி சென்சார் கட்டுல இருந்தாலும் நாங்கள் அதை படத்தை தானே செலிப்ரேட் பண்ண போறோம். சரி அவ்வளோ கட் பண்ணீங்க, சரி இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறீங்க, ஓகே. அது அரசியல் வாசனம் பேசினாரோ அது பண்ணாரோ இது பண்ணாரோ, படம் வந்து சினி என்டையர்லி டிஃப்ரெண்ட் தான். அது வந்து வேற பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கணும். அது அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா அது அரசியல் ரீதியாக தான் உங்களுக்கு தோணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா மார்க்கோ படம்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சைல்டு வயலன்ஸ் இருந்தது, எவ்வளோ டொமஸ்டிக் வயலன்ஸ் இருந்தது அந்த படத்துல. அதுவுமே வந்து சென்சார் சீக்கிரமா கிளியரன்ஸ் பண்ணி அந்த படமே நல்லா ஓடி அந்த படமே நல்லா ஓடிச்சுன்னு பேசி பேசும் பொருளாச்சு. பட் அதுலயுமே நிறைய குழந்தைங்களை இது பண்றது அது பண்றது ரத்தம் ரொம்ப ரத்தம் ரொம்ப ராவா தெரிக்கிற மாதிரி போட்டு ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. மக்கள் மத்தியில ஓடி பெரும்பாலும் நல்லா ஒரு பிளாக் பஸ்டர் தான் அடிச்சது. அதே மாதிரி தான் இந்த படத்துல என்ன பெருசா இருக்க போகுது தமிழ் படத்துல, அதுவும் விஜய் படத்துல இன்னும் பெருசா இருக்க போகுது. அரசியல் ரெண்டு மூணு அரசியல் வசனம் பேசுவாரு, கரண்ட் சுச்சுவேஷனை பத்தி பேசுவாரு, அவ்வளவுதான். மேக்ஸிமம் அதான் இருக்கும். அவர் நீங்க அரசியலுக்கு முன்னாடில இருந்தே ட்ரிகர் பண்ணீங்க அது வேற, அரசியல் வரான்றனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ட்ரிகர் பண்றீங்க. நாங்க எந்த வகையில இருந்தாலும் இதெல்லாம் பார்க்காதானா, இன்னைக்கு நேற்று பார்க்காதா, காவலன் டைம்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்போம், படம் வரும், நாங்க அதை கொண்டாட தான் போறோம், அது கண்டிப்பா உறுதி. தளபதி ஃபேனா இருக்கும், எங்க அவங்களுக்கு பாதிப்பு அடையுமா அதெல்லாம் தெரியாம ஜெயம் ரவி அண்ணா, எஸ்டிஆர் அண்ணா, சில பேர்லாம் இன்னும் பிற நடிகர்கள்லாம் டாப் ஆக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு உண்மையாலுமே நாங்கள் ஒரு விஜய் ஃபேன் சார்பில், அவங்களும் ஒரு விஜய் ஃபேன் தான் இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு thanks தெரிவிச்சிருக்கோம். ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்றோம். பார்ப்போம் படம் வரும்னா, படம் வர அன்னைக்கு பிளாஸ்ட் தான்.
சிவகார்த்திகேயன் படம் பராசக்தி நாளைக்கு அவர் சொல்லியிருப்பாங்க.
அவரு அப்படி சொல்லியிருக்காருன்னா அண்ணன் தம்பி பொங்கல், அண்ணன் தம்பி பொங்கல் சாயல் பூசனா சாயம் பூசுறாரு. பட் எந்த சாயம் பூசினாலும் அவரு அவரு தான், எஸ்கே எஸ்கே தான், தளபதி தளபதி தான். இப்போ எப்பவுமே வந்து எஸ்கே விஜய் தளபதினா நல்லா இருக்காதுண்ணா. தலை தளபதி ரோகிணினாலே தலை தளபதி கோட்டை தான். ஆக்சுவலாக வந்து எப்படி பார்க்கணும்னா இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து இவர் ஒரு ஒரு நைன்த் வந்து தளபதி தளபதி படம் வந்துன்னா அடுத்து வந்து இவரை செலிப்ரேட் பண்ணிட்டு தலை வராரு. அவருமே இப்போ பெரும்பாலும் படம் வர்றதில்லை. அவருக்கும் வர படங்களும் ஒன் ஆர் டூ படம் வருது, வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் செலிப்ரேட் பண்ணுவோம். நாங்கள் சப்போர்ட் எங்களோட முடிஞ்ச சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம் தலைக்கு. ஏன்னா எங்களுக்கு தலையும் ரொம்ப பிடிக்கும். அவங்க ஃபேன்ஸ் சார்பிலையும் தளபதிக்கு முடிஞ்ச சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் ஹோப்ஃபுல்லாக நாங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் ஒரு ஹெல்த்தி காம்படிஷன்ல ஹெல்த்தி ஒரு பாண்டிங்ல தான் இருக்கோம். இதுக்கு நடுவில் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்குமே கண்டிப்பா இது மக்கள் பார்த்துட்டு தாங்க, அவங்களுக்குமே பதிலடி இருக்கு. இது எஸ்கே பொங்கல்லாம் கிடையாதுண்ணா. படம் வரனா கூட இது தளபதி பொங்கல் தானா. படம் வர அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கலே, தீபாவளி எல்லாமே ஃபெஸ்டிவலே அன்னைக்கு தான் எங்களுக்கு. படம் நாளைக்கு ஓட போதா என்னன்னு அது அதுவே பெரிய ஒரு பார்த்துட்டு இருக்கு. ஆஹ் இது வந்து கட் அவுட் வைக்கிறதுக்கு பேனர் வைக்கிறதுக்கு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு அவங்களுக்கு இடம் தரமாட்டாங்க. இடம் தர்றதுன்றதோட மேபி வச்சுட்டு போனாலுமே அது கீச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ அவங்களோட ஆதங்கத்தை தான் ப்ரோ, நம்ம அது தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ தளபதி படம் இன்னைக்கு ஓடி நாளைக்கு வந்தா அது பெரிய லெவலில் இஷ்யூ ஆயிருக்காது அவங்களுக்கு. இது ஒரு ஃபேன் வார் கிரியேட் பண்ற மாதிரி தான் சென்ட்ரலும் சரி ஸ்டேட்டும் சரி வேலை பார்க்குறாங்க. ரெடி பண்ணிட்டோம். நீங்க என்ன கதை ரெடி பண்ணாலும் தளபதி படம் வரப்போறது உறுதி. அந்த மொத்த மனுஷனுக்காக அந்த ஒட்டு மொத்த தமிழ்நாடுமே வெயிட் பண்ணுது இந்த படத்துக்காக. படம் என்டையரெல்லாம் தள்ளி போகுதுன்னா இது கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. கேவிஎன் சைடு ப்ரொடக்ஷன்ல இருந்துமே அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டு வர வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணுவோம். படம் சுத்தமான டிராப் அவுட்லாம் ஆகாதுன்னா இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் எடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் ஒர்க் போய் இப்போ சென்சாருக்காக தான் வெயிட்டிங். அது மாதிரி சில படங்கள் சீன் எடுக்கலனா சரி எடுக்காம படம் இடையில நின்று போயிருந்து அந்த மாதிரி இருந்தா கூட பிரச்சனை இல்லை. பட் படம் எடுத்து ஆல்மோஸ்ட் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் ஒர்க் முடிஞ்சு ஃபைனல் இருக்கும்போது சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டுக்காக தான் வெயிட் பண்ணுது. அதுவே கொடுக்காம நீங்க இவ்வளவு ப்ரெஷர் பண்றீங்க. பாப்போம் நீங்க என்ன ப்ரெஷர் பண்றீங்கன்னா நாங்க படம் பார்க்க தானே போறோம். இப்ப இதனால வந்து இப்ப இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா பிளைண்டா பாத்தீங்கன்னா பராசக்தியும் பாதிக்குது. ஓப்பனா சொல்ல போனா பாதிக்குது. அவருமே மேபி தள்ளி போயிருக்கலாம், அவருமே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கலாம் படம். சரி, அவர் அண்ணன், அவர் ஒரு சீனியர் ஆக்டர், அவர் படம் வரட்டும், அதுக்கப்புறம் என் படம். அவர் அப்படி கிடையாது, அவர் இந்த பொங்கலை டார்கெட் பண்ணிட்டாரு. இப்போ இன்னொரு விஷயம் பா- பா- பாக்குறீங்கன்னா, அவர் படம் வரலன்னு உடனே பாத்தீங்கன்னா வா வாத்தியாரும் ட்ரை பண்றாங்க அந்த பொங்கலுக்கு அவசர அவசரமா அவங்களோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு அவங்க சென்சார் வாங்கிட்டு அவங்க வரலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் திடீர் திடீர்னு இப்போ தலைவர் வரலன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பொங்கலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க வா வாத்தியார் அந்த கார்த்திக் படம் வர்றதா இருக்குது. பட் நாங்க படத்துக்கு இந்த படத்துக்கு நாங்க சினிமாக்கு எதிரி இல்லைனா, பட் ஆனா தளபதி எதிர்க்கணும் நாங்க கண்டிப்பா நாங்களும் ஒரு எதிரி தான். ஆ- அவருக்கு வந்து ஒத்த மனுஷனை ட்ரிகர் பண்ணா எங்களையும் ட்ரிகர் பண்ண மாதிரி தான். நாங்க ஒரு அண்ணனா பாக்குறோம் அவரை. தளபதி ஒரு தம்பிகள் நாங்க என்னைக்குமே நாங்க ஒரு சப்போர்ட்டா இருப்போம், பேக் போனா இருப்போம்.
தளபதி வந்து இப்போ மத்தியில் எங்களை கூட்டணி கூட்டணி வச்சிருந்தா அந்த சென்சார் பிரச்சனை வந்திருக்குமா வந்திருக்காது?
கண்டிப்பா வந்திருக்காதுண்ணா. இது பாக்குறீங்கன்னா பிஜேபியில லைட்டா ஒரு ஒரு அவங்கள போய் அவங்கள போய் கை கொடுத்தாலுமே அதை அவர் விஜய்க்கு ச- விஜய் வந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கிறான்னு சொல்லிடுவாங்க. விஜய் எதனா ஒரு படம் வந்தாலும் இந்த படத்துக்கு ஆதரவு அளிக்கிறார், அந்த படத்தை இது பண்றாரு, இவங்கள அப்படி பேசிட்டாரு, இவங்கள அப்படி பேசிட்டாரு, இவங்கள அப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க இவங்க அதெல்லாம் கிடையாது. நான் ஒரே மாதிரி தான் தலைவர், எப்பவுமே ஒரு தனி மனிதன் தானா. அவருக்கு பின்னாடி நாங்க ஃபேன்ஸும் மக்கள் தமிழ்நாட்டு மக்களும் நாங்க இருப்போம். பட் எந்த ஒரு கட்சி கூடயும் ஒரு கூட்டணி அடிக்காம ஜெயிக்கணும்னு எங்களோட ஆசை ஆசைனா. ஆனா வர கட்சியை ஏத்துப்பாரு, அது நாங்க இல்லைன்னா. ஆனா இவரு போய் யாரு கூடயும் வைக்க மாட்டாரு. நான் ஓப்பன் நாங்களே சொல்றோம், ஓப்பன் ஸ்டேட்மெண்டா அண்ணன் வைக்க மாட்டாரு நம்புறோம். ஆனா இவர் கூட வ- நம்பி வரவங்கள கைவிட மாட்டார் அண்ணன். ஆஹ் இப்ப ரீசெண்டா பாத்திருப்பீங்க, செங்கோட்டை அண்ணன் வந்து ஜாயின் பண்ணிருக்காரு. இப்ப வ- பெரும்பாலும் வ- கட்சிகள் வர வேண்டியிருக்கு. இப்ப நான் அரசியல் பேச விரும்பல, அரசியல் பேசுறதுக்கான மேடையும் இது கிடையாது. அண்ணன் வழி தானே எப்பவுமே, தளபதி வழி தான் நாங்களும். டுவெண்ட்டி சிக்ஸ் கண்டிப்பா தலைவர் வராரு. டுவெண்ட்டி சிக்ஸ் டிவிக்கே தான் வெற்றி நிச்சயம், கான்ஃபிடண்டா.